Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை பள்ளி கல்லூரி நாளை 23 மாவட்டத்தில் விடுமுறை. நாளை திங்கட்கிழமை ஒரு சில மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 1/12/2025 எந்தெந்த மாவட்டத்தில் நாளை கனமழை இருக்குது, ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சற்று முன்பு வெளியான தகவல், இப்போ ஆரஞ்சு அலர்ட்டு, மஞ்சள் அலர்ட்டு, ரெட் அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட் பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், ராணிப்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அதி கனமழை இருக்கும். அதே மாதிரி ஆரஞ்சு அலர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் அலர்ட் பொறுத்த வரைக்கும் விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், புதுச்சேரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டிட்வா புயல் காரணமாக திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், நாளைக்கு மட்டும் 23 மாவட்டத்தில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வெளியே இருக்குது. அதில் மெயினாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், அரியலூர், கோவை, திண்டுக்கல், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாமக்கல், நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், நீலகிரி, தேனி, தஞ்சை, திருச்சி, அதே மாதிரி திருப்பூர், திருவள்ளூர், பெரம்பலூர், சிவகங்கை. ஸோ இந்த மாவட்டத்தில் இன்றும் நாளையும் கனமழை வந்து பார்த்தோன்னா வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பாக வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்று இரவுக்குள்ளே அப்போலாம் நாளை காலைக்குள்ளே வந்து அப்டேட் ஆயிரும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் புயல் வந்து வலுவை இருந்திருந்தாலும் புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக மேகங்கள் உருவாகும் பட்சத்தில் கனமழை ரொம்ப அதிகமாக பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 25 மாவட்டத்தில் இன்றும் நாளையும் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ உடனுக்குடன் ரெயின் ஹாலிடே இல்லாட்ட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. மறக்காத இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து rain holiday update one by notification வரும். Thank you.